என் அன்பான பிள்ளையே, நீ இப்போது ஒரு ஆண்டின் வாசலில் நிற்கிறாய். பின்னால் பார்த்தால் சில நாட்கள் கண்ணீரோடு கடந்து போனது. சில நாட்கள் தாங்க முடியாத சுமையோடு சென்றது. சில நாட்கள் இதுதான் முடிவா என்று நீ கேள்வி கேட்டாய். ஆனால் இன்று நான் உன்னிடம் ஒன்று சொல்ல வருகிறேன். உன் வாழ்க்கை முடிவில் இல்லை. நீ ஒரு புதிய தொடக்கத்தின் முன் நிற்கிறாய். 2026 உன் பயங்களை நினைத்து பிறந்த ஆண்டு அல்ல. உன் தோல்விகளை எண்ணி தொடங்கும் ஆண்டும் அல்ல. இது என் வாக்குறுதியால் தொடங்கும் ஆண்டு. நீ இதுவரை இழந்தவற்றை நான் கணக்கில் வைத்திருக்கிறேன். நீ யாரிடமும் சொல்லாமல் உள்ளுக்குள் அழுத கண்ணீரையும் நான் மறக்கவில்லை. என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் நினைத்தாய், நான் முயற்சி செய்தேன், ஆனால் எதுவும் நிலைக்கவில்லை. நம்பிக்கை வைத்தேன், ஆனால் ஏமாற்றமே மிச்சம். அந்த உணர்வுகளை நான் அறியாதவன் அல்ல. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், 2026 நீ இழந்ததை மீண்டும் எழுப்பும் ஆண்டு. இந்த ஆண்டில் நீ ஓயாமல் போராட வேண்டியதில்லை. எல்லாவற்றையும் உன் பலத்தால் தூக்க வேண்டியதில்லை. நீ விழுந்த ஒவ்வொரு இடத்திலும் நான் உன்னை கண்டேன். நீ அமைதியாக இருந்த நாட்களிலும் நான் உன்னோடு இருந்தேன். அதனால் இந்த ஆண்டு நீ தனியாக நடக்க மாட்டாய். என் பிள்ளையே, 2026- இல் நான் உன் வாழ்க்கையில் ஒழுங்கை கொண்டு வருவேன். சிதறிய எண்ணங்கள் ஒரு திசை பெறும். தெளிவில்லாத முடிவுகள் ஞானமாக மாறும். நீ எதை செய்ய வேண்டும் என்பதை விட எதை செய்ய வேண்டாம் என்பதை தெளிவாக அறிந்து கொள்வாய். அந்த தெளிவே உன் வாழ்க்கையை உயர்த்தும். நீ கேட்ட பல ஜபங்களுக்கு உடனடி பதில் வராதது என்னை விட்டு விலகினேன் என்பதற்காக அல்ல. நீ தாங்க முடியாத நேரத்தில் நான் உன்னை காப்பாற்றவே சிலவற்றை தாமதித்தேன். தாமதம் மறுப்பு அல்ல. தாமதம் உன்னை தயார்படுத்தும் காலம். 2026 அந்த தயார்படுத்தப்பட்ட வாழ்க்கையின் இந்த ஆண்டு நீ உன் மதிப்பை மற்றவர்களின் கருத்தில் அளக்க மாட்டாய். நீ உன்னை என் பார்வையில் பார்க்கத் தொடங்குவாய். அந்த பார்வை உன் தைரியத்தை மாற்றும். நீ இனி பயம் கொண்டு முடிவெடுக்க மாட்டாய். நீ நம்பிக்கையோடு நடக்கத் தொடங்குவாய். 2026 இல் நான் உன் உறவுகளை தொடுவேன். உடைந்த இடங்களில் மருத்துவம் நடக்கும். மௌனமாகி போன இடங்களில் உரையாடல் திரும்பும். நீ இழந்த நிம்மதி மெதுவாக ஆனால் உறுதியாக உன் வீட்டிற்குள் திரும்பும். அமைதி உன் வாழ்க்கையின் அடையாளமாக மாறும். என் பிள்ளையே, இந்த ஆண்டு நீ சுமக்கும் சுமை முழுவதும் ஒரே நாளில் அகன்று போகாமல் இருக்கலாம். ஆனால் ஒன்று உறுதி, அது உன்னை முன்போல அழுத்தாது. நீ சுமப்பதற்கும் மேலாக நான் உன்னை தாங்குவேன். நீ சோர்ந்த நாள்களில் நான் உன்னை எழுப்புவேன். 2026 உன் வாழ்க்கையில் புதிய கதவுகள் திறக்கும் ஆண்டு. நீ எதிர்பாராத இடங்களில் வாய்ப்புகள் தோன்றும். நீ நினைக்காத மனிதர்கள் உன் பயணத்தில் உதவியாக மாறுவார்கள். ஒரு கதவு மூடப்பட்டால் அதை நினைத்து அழ வேண்டாம். நான் அதைவிட சிறந்த கதவை உனக்காக வைத்திருக்கிறேன். என் பிள்ளையே, இந்த ஆண்டு நீ உன் கடந்த காலத்தை சுமையாக தூக்கி நடக்க வேண்டியதில்லை. நீ கற்ற பாடங்களை மட்டும் எடுத்துக்கொள். வெட்கத்தை விட்டுவிடு, பயத்தை விட்டுவிடு. தோல்வியின் அடையாளங்களை உன் பெயருடன் சேர்க்காதே. நீ என் வாக்குறுதியின் பிள்ளை. 2026 இல் நான் உன் மனதை அமைதியால் நிரப்புவேன். அந்த அமைதி உன் முடிவுகளை மாற்றும். அந்த மாற்றமே உன் வாழ்க்கையின் போக்கை மாற்றும். நீ இனி அவசரமாக வாழ மாட்டாய். நீ ஒழுங்கோடு நம்பிக்கையோடு வாழ்வாய். என் பிள்ளையே, ஒரு நாள் இந்த ஆண்டின் நடுவில் நீ நின்று யோசிப்பாய், நான் நினைத்ததை விட எல்லாம் நல்லபடியாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று. அந்த உணர்வு உனக்கு நினைவூட்டும். இது தற்செயல் அல்ல. இது என் வாக்குறுதியின் செயல்பாடு. இன்று நான் 2026- இன் வாசலில் உன் வாழ்க்கையின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். நீ தனியாக இல்லை. நீ பின்தங்கவில்லை. நீ தோற்றுவிடவில்லை. உன் வாழ்க்கை புதிய திசையில் நகர்கிறது. என் கிருபை உன் முன்னால் நடக்கிறது. நீ நம்பிக்கையோடு இந்த ஆண்டுக்குள் நுழை. அன்பான பிள்ளையே, நீ 2026- குள் நுழையும்போது உன் உள்ளத்தில் இரண்டு குரல்கள் பேசும். ஒன்று உன் கடந்த காலம், மற்றொன்று என் வாக்குறுதி. கடந்த காலம் உன்னிடம் சொல்லும், முன்னும் இப்படித்தான் சொன்னார்கள், ஆனால் எதுவும் மாறவில்லை. ஆனால் என் வாக்குறுதி உன்னிடம் சொல்கிறது, இந்த முறை நான் உன்னை அதே இடத்தில் நிற்க விடமாட்டேன். 2026 உன்னை சோதிக்க வருகிற ஆண்டு அல்ல. உன்னை நசுக்க வருகிற காலமும் அல்ல. உன்னை நிலைநாட்ட வருகிற ஆண்டு. நீ இவ்வளவு காலம் தள்ளி வைத்த கனவுகளை, மனதுக்குள் புதைத்து வைத்த தீர்மானங்களை நான் மெதுவாக வெளியே கொண்டு வருவேன். நீ இது எனக்கா என்று சந்தேகப்பட்ட விஷயங்களை இது என் வாழ்க்கையின் ஒரு பகுதி என்று நீ ஏற்றுக்கொள்ளத் தொடங்குவாய். என் பிள்ளையே, 2026- இல் நான் உன்னை பிறரிடம் நிரூபிக்கச் சொல்லவில்லை. நான் உன்னை என்னிடம் நம்பிக்கை வைக்கச் சொல்கிறேன். நீ இதுவரை மனிதர்களின் எதிர்பார்ப்பில் உன்னை இழந்த இடங்களை நான் திரும்பி நிரப்புவேன். நீ பிறருக்காக வாழ்ந்து உன்னை மறந்த இடங்களில் நான் உன்னை மீண்டும் அறிமுகப்படுத்துவேன். இந்த ஆண்டில் நீ எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. நீ எல்லா பதில்களையும் ஒரே நாளில் பெற வேண்டியதில்லை. ஒரு படி போதும். அந்த ஒரு படியை நம்பிக்கையோடு எடு. அடுத்த படியை நான் வெளிப்படுத்துவேன். நீ நிற்கும் இடத்தில் வழி தெரியாத போது நான் தான் அந்த வழியாக இருப்பேன். என் பிள்ளையே, 2026- இல் நான் உன் உள்ளத்தை பயம் ஆள விடமாட்டேன். பயம் உன்னை முன்னேற விடாத ஒரு சங்கிலி. அதை நான் உடைக்கிறேன். நீ இனி என்ன ஆகுமோ என்று வாழ மாட்டாய். என்ன செய்யலாம் என்று சிந்திக்கத் தொடங்குவாய். அந்த சிந்தனை உன்னை முன்னேற்றம் நோக்கி நகர்த்தும்.
இந்த ஆண்டில் நீ சில கதவுகள் மூடப்படுவதைக் காணலாம். அதைக் கண்டு உன் இதயம் உடைய வேண்டாம். அந்த கதவுகள் உன்னை பாதுகாக்க மூடப்படுகிறது. நீ போக வேண்டாத இடங்களில் இருந்து உன்னை காக்கவே நான் சிலவற்றை முடிக்கிறேன். அதற்குப் பதிலாக நீ போக வேண்டிய இடங்களுக்கு புதிய கதவுகளைத் திறப்பேன். என் பிள்ளையே, 2026- இல் நான் உன் உறவுகளை சுத்திகரிப்பேன். சில உறவுகள் உன்னை இழுக்கும், சில உறவுகள் உன்னை உயர்த்தும். நீ இனி உன்னை களைப்படையச் செய்யும் உறவுகளில் சிக்க மாட்டாய். நீ அமைதியையும் ஆதரவையும் தரும் உறவுகளைத் தேர்ந்தெடுப்பாய். அந்தத் தேர்வே உன் வாழ்க்கையை இலகுவாக்கும். இந்த ஆண்டில் நான் உன் மனதின் மீது ஒரு புதிய அமைதியை விடுவிக்கிறேன். அந்த அமைதி வெளிப்புற சூழ்நிலையை அடிப்படையாகக் கொண்டது அல்ல. அது என் இருப்பை அடிப்படையாகக் கொண்டது. சூழ்நிலை மாறினாலும் அமைதி மாறாது. அந்த அமைதி உன் முடிவுகளை வழிநடத்தும். என் பிள்ளையே, 2026 உன் வாழ்க்கையில் மெல்லிய ஆனால் ஆழமான மாற்றங்களை செய்யும். நீ இதை ஒரே நாளில் உணரமாட்டாய். ஆனால் மாதங்கள் கடந்த பின் நீ சொல்லுவாய், நான் இப்போது முன்பு போல இல்லை என்று. அந்த மாற்றமே என் வாக்குறுதியின் சாட்சி. நீ நினைக்கலாம், எனக்கு இன்னும் பயம் இருக்கிறது. பயம் இருப்பது தவறு அல்ல. பயத்திற்குள் வாழ்வதுதான் சுமை. 2026- இல் நீ பயத்திற்குள் வாழ மாட்டாய். நீ பயத்தைக் கடந்து நடக்க ஆரம்பிப்பாய். அந்த நடை உன்னை தைரியமாக மாற்றும். என் பிள்ளையே, இந்த ஆண்டு நீ உன் தவறுகளை உன் அடையாளமாகக் கொள்ள மாட்டாய். நீ கற்ற பாடங்களாக மட்டுமே அவற்றை வைத்துக் கொள்வாய். வெட்கம் உன்னை கட்டுப்படுத்தாது. குற்ற உணர்வு உன்னை இழுக்காது. நீ சுதந்திரமாக சிந்திக்க ஆரம்பிப்பாய். அந்த சுதந்திரமே புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். 2026- இல் நான் உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை உருவாக்குவேன். உடனடி மகிழ்ச்சிகள் அல்ல, உடனடி உற்சாகங்கள் அல்ல. நிலைத்திருக்கும் அமைதி, நிலைத்திருக்கும் தெளிவு, நிலைத்திருக்கும் நம்பிக்கை. அவை உன் வாழ்க்கையின் அடித்தளமாக மாறும். என் பிள்ளையே, நீ இந்த ஆண்டில் முன்னேறும்போது சில நாட்கள் சோர்வாக இருக்கலாம். அந்த நாட்களில் நீ உன்னை குற்றம் சொல்லாதே. நீ நின்று மூச்சுவிடு. நான் உன்னை அவசரப்படுத்தவில்லை. நான் உன்னை வழிநடத்துகிறேன். நீ விழுந்தால் நான் உன்னை எழுப்புவேன். நீ நின்றால் நான் உன்னோடு நிற்பேன். ஒரு நாள் 2026- இன் முடிவில் நீ திரும்பிப் பார்க்கும்போது ஒரே வார்த்தை சொல்லுவாய்: நான் நினைத்ததை விட தேவன் என்னை மிகவும் நன்றாக நடத்தினார். அந்த வார்த்தையே இந்த ஆண்டின் சாட்சி. இன்று நான் இந்த வாக்குறுதியை உன் வாழ்க்கையின் மீது மீண்டும் எழுதுகிறேன். நீ தனியாக இல்லை. நீ வழி தவறவில்லை. நீ பின்தங்கவில்லை. நான் உன்னை முன்னே நடத்துகிறேன். என் கிருபை உன் முன்னால் நடக்கிறது. என் சமாதானம் உன் உள்ளத்தில் நிலைக்கிறது. என் அன்பான பிள்ளையே, 2026 உன் வாழ்க்கையில் என் வாக்குறுதி வெறும் வார்த்தையாக அல்ல, நடைமுறையாக மாறும். நீ நம்பிக்கையோடு நட. நீ அமைதியோடு வாழ. நான் உன்னை விடமாட்டேன். நான் சொன்னேன், நான் நிறைவேற்றுவேன். நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பான பிள்ளையே, இந்த செய்தி ஒரு புத்தாண்டு வாழ்த்து அல்ல. இது ஒரு வாக்குறுதி. நீ இதை பிடித்துக்கொள். நீ இதை நம்பிக்கையோடு அறிவி. நீ இதை உன் வாழ்க்கையின் மீது பேசு. 2026 உன் வாழ்க்கையில் என் வாக்குறுதி நிறைவேறும் ஆண்டு. நான் சொன்னேன், நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை வழிநடத்துவேன். நான் தொடங்கியதை நான் நிறைவேற்றுவேன். நான் சொன்னேன், நான் நிறைவேற்றுவேன். நான் உன்னோடு இருக்கிறேன். 2026 உன் வாழ்க்கையில் என் வாக்குறுதி தொடரும்.